இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சிட்டில பிளாட்ஃபார்ம் ஓரமா ஒரு சின்ன குடிசையில தரையில படுத்திருக்க இந்த பொண்ணு பேரு தான் பூங்கொடி. இந்த பொண்ணு பக்கத்துல உட்காந்து குச்சியில பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கவன் தான் இந்த பொண்ணோட அப்பா. பூங்கொடி ரொம்ப நேரமா தூங்குறத பார்த்து அவன் வாய் கொப்பளிச்ச தண்ணியை அந்த பொண்ணு மூஞ்சில துப்புறான். பயந்து போன பூங்கொடி எந்திரிச்சு உட்காந்துக்கிறான். அப்புறமா அந்த ராட்சசன் அந்த பொண்ணை திட்டி அடிச்சு ஒரு பண்ணையும் தட்டையும் கொடுத்து அங்கிருந்து பிச்சை எடுக்க அனுப்பி வைக்கிறான். முகமே கழுவாம அந்த பொண்ணு அந்த பண்ணையை சாப்பிட்டுக்கிட்டு ரோட்டோரமா போறான். அந்த தெருவோரமா இருக்க கடைங்கள்ல போய் பூங்கொடி பிச்சை எடுக்கிறான். தாயில்லாத பொண்ணு இப்படித்தான் வாழணும்னு விதி இருக்கோ என்னவோ, அதுதான் பூங்கொடியோட நிலைமை. அப்புறமா போய் ஒரு கடையோரமா நிக்கிறா பூங்கொடி. அவ சாப்பிட்ட பன் அவ தொண்டைக்குள்ளேயே நிக்குது. அதனால ஒருத்தர் குடிச்சிட்டு வச்சுட்டு போன தண்ணி பாட்டில் எடுத்து அந்த பொண்ணு குடிக்கிறா. அப்புறமா பூங்கொடி ஒரு குறுக்கு சந்து வழியா போற இடத்துல உட்காந்து அந்த பொண்ணு பிச்சை எடுத்த பணத்தெல்லாம் கணக்கு பண்ணி அந்த பொண்ணு பிச்சை எடுத்த பணத்தெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த பொண்ணோட அப்பங்காரன் வாரான். அந்த பொண்ணோட தலைமுடியை பிடிச்சி கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணு இவ்வளவு நேரமும் அந்த பொண்ணு பிச்சை எடுத்து சேர்த்த பணத்தை ரொம்ப அசால்ட்டா அந்த பொண்ணுகிட்ட இருந்து புடுங்கிட்டு போறான். அதுக்கப்புறமா பூங்கொடி தன்னோட அம்மாவை நினைச்சு கவலைப்பட்டு மறுபடியும் பிச்சை எடுக்கலான்னு அந்த ரோட்டோரமா போறான். பிச்சை எடுக்கலான்னு பூங்கொடி ரோட்டோரமா நின்றுகிட்டு இருக்கும்போது ஒரு பைக்ல வந்தவன் பூங்கொடியை லேசா இடிச்சு விட்டுறான். அடிபட்டு கீழே விழுந்த பூங்கொடிக்கு காலில் லேசா அடிபட்டுருது. அதை கூட பெருசா எடுத்துக்கிறான் அந்த பொண்ணு. திரும்பவும் பிச்சை எடுக்க மறுபடியும் பிச்சை எடுக்க போறான். பிச்சையெல்லாம் எடுத்து முடிச்ச பூங்கொடி பொழுது சாய அவளோட குடிசைக்கு போறான். அங்க போய் பார்க்கும்போது பூங்கொடியோட அப்பா ஒரு தீயை மூட்டி குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கான். பூங்கொடி அவ பிச்சை எடுத்த பணத்தை தட்டோட அவ அப்பா கையில கொடுக்குறான். அந்த பணத்தை வாங்கி பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டவன் அப்பங்காரன் அந்த பொண்ணை போட்டு அடிச்சு திட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அந்த பானையில இருந்த பழைய சோத்தை சாப்பிட்டு அந்த தரையில துண்டை விரிச்சு அந்த பொண்ணு அந்த இடத்துலயே படுத்து தூங்கிடுறான். தாய் இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் இதுதான் நிலைமையா?
இந்த பெரிய சிட்டியில் பார்த்தீங்கன்னா மக்கள் அன்றாட தேவைகளுக்காக ரொம்பவே வேகமாக பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த வண்டிகள்லாம் சிக்னல்ல நிற்கும் போது சில பிச்சைக்காரங்க அந்த இடத்துல பிச்சை எடுக்கிறாங்க. அந்த இடத்துல ரொம்ப ஸ்பீடாக அங்கே இங்கேயும் ஓடி ரொம்ப வேகமாக துரு துருன்னு பிச்சை எடுக்கிற பையன் பேரு தாங்க முத்து. மற்றவங்களை விட ரொம்ப ஸ்பீடா முத்து பிச்சை எடுக்கலாம். அவன் என்னத்துக்காக இதை பண்றான்னு தெரியல. அப்படி ஓடி ஆடி பிச்சை எடுக்கிற முத்துவுக்கு பணம் போதாமே இருக்கு. அப்புறமா சில பொருட்களை டெலிவரி பண்றவரு அந்த இடத்துல பைக்கை நிறுத்துறாரு. முத்துவும் அந்த இடத்துக்கு போய் வயித்தை தடவிக்கிட்டு அவர்கிட்ட பணம் கேட்கறான். அவர் இருந்த டென்ஷன்ல கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த பையனை போய் சாப்பிட சொல்றாரு. அப்புறமா அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. மறுநாள் காலையில முத்து வழமை போல அவன் பிச்சை எடுக்கிற வேலையை பார்க்கறான். அப்புறமா ரெகுலரா அந்த டெலிவரி பண்றவர் அந்த இடத்துல வந்து நிற்கும் போது அந்த இடத்துக்கு முத்து போறான். வளமையா அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல முத்து நிக்கிறான். இதை பார்த்த டெலிவரி அண்ணா அவனுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அப்புறமா முத்து மற்ற இடங்கள்லாம் பிச்சை எடுத்துட்டு அவனோட வீட்டுக்கு போயிடுறான். மறுநாள் காலையில அந்த டெலிவரி அண்ணா அந்த இடத்துல வந்து பாக்குறாரு. அந்த இடத்துல முத்துவை காணும். அப்படியே அவனை கொஞ்சம் தேடி பார்க்கும்போது ஒரு பிளாட்ஃபார்ம் ஓரமா முத்து உட்கார்ந்து இருக்கிறத பாத்துடுறாரு. உடனே அந்த இடத்துக்கு போய் அவனோட கொஞ்சம் பேசுறாரு. அப்புறமா அந்த இடத்துல இருந்து எழுந்திரிச்ச முத்து டெலிவரி அண்ணா பக்கத்துல வராம பணத்தை மட்டும் வாங்கிக்கிறான். உடனே அந்த அண்ணாவும் அவனை பக்கத்துல கூப்பிட்டு அவன் உடம்ப தொட்டு பார்க்கும்போது அவனுக்கு ஜுரம் அதிகமா அடிக்குது. இதை பார்த்து கவலையோட இன்னும் கொஞ்சம் பணத்தை கொடுத்து போயிட்டு டாக்டரை பார்த்து டாக்டரை பாருன்னு சொல்றாரு. சொல்லிட்டு அங்கிருந்து அந்த அண்ணாவும் கிளம்பிடுறாரு. டாக்டரை பார்க்காம முத்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்து அந்த பணத்தை எல்லாம் கணக்கு பண்றான். கணக்கு பண்ண முத்து தன்னோட வீட்டுக்கு போயிடுறான். மறுநாள் காலையில அந்த டெலிவரி பண்ற அண்ணா முத்து நிக்கிற இடத்துக்கு வந்து பார்க்கும்போது முத்துவை காணும். அப்புறமா ஒரு பைக்ல அந்த சிட்டி ஃபுல்லா தேடி பார்க்குறாரு. எங்கேயுமே முத்து இல்லை. அப்புறமா அந்த பிளாட்ஃபார்ம் ஓரமா ரெண்டு பசங்க கிட்ட போயிட்டு கேட்கிறாரு, இங்க ஒரு பையன் பிச்சை எடுப்பான், அவன் வீடு தெரியுமான்னு. அப்புறமா அந்த இடத்துல இருந்த அந்த பசங்க சொல்றாங்க, அதுதான் வீடு, அங்க போய் பாருங்கன்னு சொல்லி. அந்த டெலிவரி பாயும் அந்த இடத்துல போயிட்டு பார்க்கும்போது அங்க முத்து இல்லை. அவன் வீட்டுள்ளேயே போய் பார்க்கும்போதும் முத்து இல்லை. அப்படியே சோகமா திரும்பி இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே சோகமா வந்த அந்த டெலிவரி பாய் அண்ணா, அப்படியே சோகமா வந்த டெலிவரி பாய் அண்ணா ரொம்ப கவலையோட இருக்கும்போது பின்னாடி இருந்து அண்ணான்னு கூப்பிடுற சத்தம் கேட்குது. திரும்பி பார்க்கும்போது முத்து ஸ்கூல் யூனிஃபார்மோட அந்த இடத்துல வந்து நிற்கிறான். இதை பார்த்த உடனே டெலிவரி பாய் அண்ணாவுக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. அப்ப அந்த நேரம் கேட்கிறாரு முத்துக்கிட்ட, நீ இவ்வளவு நாளும் பசி பசின்னு சொல்லி எல்லாத்துட்டையும் பிச்சை எடுத்தியே என்னத்துக்காகன்னு சொல்லி. அந்த நேரம் முத்து சொல்றான், அண்ணா நான் பிச்சை எடுத்த பணத்துல சாப்பிட்டுக்கிட்டு நான் ஸ்கூல் போறதுக்காக என்னோட யூனிஃபார்ம், பேக், ஷூ எல்லாம் வாங்குறதுக்காக தான் நான் பிச்சை எடுத்தேன் அப்படின்னு முத்து டெலிவரி அண்ணா கிட்ட சொல்றான். இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட டெலிவரி அண்ணா அங்கிருந்து கிளம்புறாரு. அன்பே சிவம்.
ரோட்டோரமா வாளியோட போய்கிட்டு இருக்கிறது தான் முனிசோட அப்பா. தோல்ல கைனை எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு டேமேஜ் கிளீன் பண்ண போறாரு. ஒரு வழியா வேலையை முடிச்சிட்டு அந்த ஓனர்கிட்ட பணத்தையும் வாங்கிட்டு முனிசோட அப்பாவும் அவரோட நண்பரும் ஒரு இடத்துக்கு குளிக்க போறாங்க. குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது தன்னோட பையனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கணும், அதனால இந்த ஓனர்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டிருக்கேன்னு அவரோட நண்பன் கிட்ட சொல்றாரு. அதுக்கு அந்த நண்பன், பணக்காரவங்க எல்லாம் பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எங்க உழைப்பை தான் வாங்குவாங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறம் அந்த பையனை காட்டுறாங்க. ஒரு பணக்கார வீட்டு பையனோட ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் முனிசோட அப்பா வீட்டுக்கு வர வழியில பையனுக்கு சில பலகாரங்களை வாங்கி கொண்டு வந்து முனிசோட கையில கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ரொம்ப ஜாலியா மறுநாள் காலைல ரெடியாகி அந்த பணக்கார வீட்டு பையனோட ஸ்கூலுக்கு கிளம்பி ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த பணக்கார பையன் ஒரு கடையில போயிட்டு அவங்க அப்பாவுக்கு பர்த்டேன்னு சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணணும் சில பொருட்களை வாங்குறான். அதை பார்த்த முனிஸ் எங்க அப்பாவோட பிறந்த நாள் எப்பன்னு சொல்லி அவனுக்கு தெரியாது. அப்படியே வீட்டுக்கு வந்த முனிஸ் அவங்க அப்பாவோட பிறந்த நாள் எப்பன்னு கேட்கிறான். மறுநாள் காலையில முனிசோட அப்பா சொல்றாரு, நீ பிறந்த நேரம் தான் நானும் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வேலையை கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் வேகமா ஸ்கூலுக்கு கிளம்புறான். ஸ்கூலுக்கு போய் அந்த பணக்கார பையன் சொல்றான், நான் பிறந்த அன்னைக்கு தான் எங்க அப்பாவும் பிறந்திருக்காரு, அதனால நானும் சர்ப்ரைஸ் பண்ண அவருக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்றான். அதுக்கப்புறமா வீட்டுல அவங்க அப்பா ஒரு லுங்கியை தச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா சண்டை பிடிக்கும், இங்க வச்ச பணத்தை காணா நீ தானே எடுத்தேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் முனிசோட அப்பாவுக்கு ஒரு கால் வருது, டேமேஜ் கிளீன் பண்ற வேலை ஒன்று இருக்கு, சீக்கிரமா வான்னு சொல்லி. உடனே அங்கிருந்து முனிசோட அப்பாவும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பணக்கார வீட்டு பையன் கேட்கறான், உங்க அப்பாவுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறேன்னு. முனிஸ் சொல்றான், அவங்க அப்பா ஒரு டேமேஜ் அல்றவர், நாங்க ரொம்ப அசிங்கமான ஃபேமிலி, இதெல்லாம் உனக்கு சொன்னா நீ என்னோட சேர மாட்டேன்னு நான் பயந்துட்டேன். எங்க அப்பாவுக்காக எங்க அப்பா கிட்ட அடிக்கிற கெட்ட நாத்ததுக்காக எங்க அப்பா ஒரு சென்ட் பாட்டில் வாங்கி கொண்டு போயிட்டு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு அவனோட பணக்கார நண்பன்கிட்ட சொல்றான். அதுக்கப்புறம் முனிஸ் அங்கிருந்து ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரும்போது டேமேஜ் கிளீன் பண்ண போன சில பேர் அங்க செத்து கிடக்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறமா தன்னோட அப்பாவா இருக்குமோன்னு சொல்லி பயந்து போய் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அது வேற யாரும். அதனால அந்த இடத்துல இருந்து ரொம்பவே கதறி அழுந்து அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த முனிஸ் வார வழியிலேயே அந்த சென்ட் பாட்டில ரோட்ல அடிச்சிட்டு வீடு வந்து சேரும். வீட்டுக்கு வந்த முனிஸ் அவன் அப்பாவோட ஒரு நிமிஷம் பேசுறான். அப்பா, உன்னை கட்டி பிடிச்சி படுத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா அவங்ககிட்ட ரொம்ப கெட்ட ஸ்மெல் வர்றதுனால என்னால முடியாம இருக்கு, தயவு செஞ்சு இந்த வேலையை விட்டு அப்படின்னு சொல்லி முனிஸ் அப்பா கிட்ட கெஞ்சி கேட்கறான். இதையும் கேட்டு ரொம்பவே கதறி அழுகிறாரு அவனோட அப்பா. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கால் வருது, டேமேஜ் அழுற வேலைக்கு வான்னு சொல்லி. இப்படியே இந்த ஷார்ட் பிலிம் முடியுது.
இந்த சின்ன கிராமத்துல குப்பை வாடுறவரோட புள்ள தான் குட்டி. குட்டியை ரொம்பவே ஜாலியா சந்தோஷமா பாத்துக்கிறாரு குட்டியோட அப்பா. மறுநாள் காலையில ரொம்பவே ஜாலியா அப்பாவோட சைக்கிள் ஏறி ஸ்கூலுக்கு கிளம்புறான். ஸ்கூலுக்கு போற வழியில ஒரு கடையோரமா வண்டியை நிறுத்தி குட்டியும் அப்பாவும் அந்த கடைக்கு போய் சில பண்டங்கள் எடுக்க ஒரு பிளாஸ்டிக் கவர்ல கையை விடுறாரு. இதை பார்த்த கடைக்காரன் ரொம்பவுமே கேவலமா, குப்பை அள்ளுற நீ இந்த பலகாரங்களை தொடலாமான்னு சொல்லி அப்பாவை திட்டிடுறான். அதுக்கப்புறமா குட்டியோட அப்பா அந்த பலகாரங்களுக்கான பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. கடைக்காரன் கோவத்தோட முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறான் குட்டி. அதுக்கப்புறமா குட்டியும் அவனோட நண்பனும் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது அந்த இடத்துக்கு அந்த மத்த பையனோட அப்பா பைக்ல வர குப்பை வாரவங்களோட எல்லாம் என்னத்துக்கு சேர்றன்னு சொல்லி அந்த பையனை திட்டி அந்த வண்டியில ஏத்திக்கிட்டு அந்த பையனை அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா குட்டி எங்களெல்லாம் ரொம்பவே அசிங்கமா கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புறோம். அன்னைக்கு ராத்திரி எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது குட்டி அப்பாவை பார்த்து சொல்றான், அப்பா நீ இந்த வேலையை விட்டுருன்னு. அதுக்கு அப்பா சொல்றாரு, அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம், நீ இப்ப சாப்பிடுன்னு சொல்லி. அதுக்கப்புறமா சாப்பிட்டு படுத்திருக்கும் போது அப்பா மேல கையை போட்டு அப்பா நீ இந்த வேலையை விட்டுருன்னு சொல்லும்போது அப்பா ரொம்பவே டயர்ட்ல இருந்திருப்பாரு. அவர் எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே தூங்கிடுறாரு. மறுநாள் காலையில வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை போட்டு அப்பாவை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறான் குட்டி. அந்த ரோட்டோரமா இருந்த ஜனங்க அப்பாவும் பிள்ளையும் பார்த்து ரொம்பவே கேவலமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு அப்பா அந்த பையனை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறாரு. ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போன பையன், அப்பா நான் வர வரைக்கும் நீங்க எங்கேயும் போகக்கூடாது, இதுலயே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் கிளாஸ் ரூமுக்கு போயிடுறான். இன்டர்வல் அடிச்சதும் பையன் வெளியே ஓடி வந்து அந்த பேக்ல இருந்த சாப்பாடு எடுத்து வாப்பா சாப்பிடலாம்னு கூப்பிடும்போது அப்பா வேணாங்கிறாரு. இதை பார்த்து அந்த பையன், சரிப்பா நீ வீட்டுல போயிட்டு ரெஸ்ட் எடு, நான் ஸ்கூல் முடிஞ்சு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்றான். சரின்னு சொல்லி அந்த குட்டியோட அப்பா வீட்டுக்கு வந்து வேக வேகமா அந்த வீதியில உள்ள குப்பையெல்லாம் பெருக்குறாரு. பெருக்கி முடிஞ்சதும் வீட்டுக்கு போய் மறுநாள் காலையில குப்பை வண்டி பக்கத்துல போறாரு. இதை பார்த்து கோவப்பட்ட குட்டி அம்மா கிட்ட கேட்கறான், அப்பா எங்க போறாருன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, வேற எங்க அப்பா வேலைக்கு தான் போறாருன்னு சொல்லி. ரொம்பவுமே கோவப்பட்ட குட்டி ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆகி ஒரு டிவி நியூஸை பார்க்கறான். அந்த நியூஸை பார்த்ததுன்னா அவனுக்கு ஒண்ணு புரிய வருது. இவ்வளவு நாளும் அப்பா எங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணி எங்களுக்கு ஒரு நோய் நொடி வராம பாதுகாத்திருக்காருன்னு சொல்லி. அதை விட்டு பக்கத்து கிராமங்கள்ல எல்லாம் பல பேர் சிக்கன் கோனியா, டெங்கு, மலேரியாவால பாதிக்கப்பட்டு பல பேர் உயிரிழந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்த குட்டி அப்பாவை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு அந்த வீதியெல்லாம் போய் பார்க்கறான். அதெல்லாம் ரொம்பவே சுத்தமா இருக்கு. அங்க உள்ள பசங்க எல்லாம் ரொம்ப ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க இடத்துக்கு போய், அப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஏதாவது வேலை இருந்தா கொடுன்னு சொல்றான். அதுக்கு அப்பாவும் சரி அங்க இருக்க குப்பையை அள்ளி போடு, வா வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போகும்போது அந்த வழியா போகும்போது ஒரு கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க உயிரெல்லாம் காப்பாத்தின தெய்வமே உனக்கு நான் தீ மிதிக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வேண்டிக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பையன் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த இடத்துல இருந்து அந்த வண்டியிலேயே போறாங்க. இதோட அந்த ஷார்ட் ஃபிலிம் முடியுது.